ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR சமையல். இப்போ வந்து எறா செமி கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கிலோ எறா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஓரளவுக்கு சுமாரான எறாவாக தான் இருக்குது. கழுவி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி சும்மா எண்ணெய் கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிச்சிட்டு பொடியை கட் பண்ணி வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். இங்கே வந்து கொஞ்சம் ஜாரில் கொஞ்சம் மிளகு 1 ஸ்பூன், சீரகம் மிளகு போட்டு அரைச்சிட்டு ஒரு 2 வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு ஒரு 4 பல்லு பூண்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரும்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை உள்ள போட்டுக்கலாம். ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அரிஞ்சு வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு நல்ல எண்ணெயில் வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் தக்காளி நல்லா செவந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துடுச்சுங்க. நல்லா வெந்து வரும்போது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிடலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை போட்டுடலாம். போட்டு நல்லா எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதங்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிட்டு வேக வைக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாவையும் போட்டுடலாம். இறா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுடணும். வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து எண்ணெயில் இறா வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கி வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கூடவே மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகா தனியாக அரைச்சி வச்சது குழம்பு மிளகாத்தூள், அது ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏற்கனவே பெப்பரும் கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் இந்த காரம் சரியாக இருக்கும். போட்டு நல்லா எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிடணும். இறா வெந்துடும் சீக்கிரமாக. கூடவே உப்பு தேவையான அளவு உப்பு போடல, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் எண்ணெயில் வதக்கி வேக விடணும். மூடிடணும். ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வேகட்டும். வெங்காயம் தக்காளியோட இறா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் வதங்கியாச்சு. இப்போ வந்து வாசனைக்காக காரம்லாம் இருக்குது. நான் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி இந்த ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். போட்டு எண்ணெயில் இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டு, நம்ம இது செமி கிரேவி மாதிரி கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்கிறதுனால பரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி, தோசை, இட்லி சாப்பாடு எல்லாத்துக்குமே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஜாரில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுருந்தேன் அலசி, அதை ஊற்றி ஒரு 5லேருந்து 2 3லேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இறா வெந்துடும். இறா சீக்கிரமாக வெந்துடும். அதிலே வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து தண்ணி விடும். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் போதும். இறா வெந்திருக்குங்க, பார்க்கலாம். இப்போ சூப்பரான நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக சுவையாக இறாவும் வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்துருச்சுங்க, சரியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இறக்கும் போது கொஞ்சம் மிளகுத்தூளும் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எறா pepper gravy semi gravy ready ஆயிடுச்சு. சூப்பராக சுவையாக இருக்கும்.
இது எல்லாம் சாப்பாட்டுக்கும் போட்டு பரட்டி சாப்பிட்டுக்கலாம். ரசம் வச்சுட்டு இந்த ஏறா கிரேவி போட்டு பரட்டி சாப்பிட்டு ரசம் ஊற்றிக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை, டிஃபன் வகைகளுக்கும் அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை HR creations, HR சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.